இப்போ எவ்வளோதான் நம்ம இந்தியாவில் சட்டங்கள் இருந்தாலும் வன்முறைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
ஒரு அமைதியான நாடாக இந்தியாவை ஆக்க வேண்டும் என்பதுதான் ஒரு முக்கியமான இது.
மக்களுக்கு எந்த வகையில் இன்னைய நிலைமையில பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணுன்றது தான்.
நமக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த அம்பேத்கரை வச்சு நடக்கக்கூடிய அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? AU STUDIO நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். உங்களோட இந்த வீடியோ நினைச்சிருக்கிறது நான் விஜே யாஷ். இன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறு இந்திய அரசியலமைப்பு தினம், அதாவது சட்ட நாள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தினத்தை தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்க எல்லா மக்களும் கடைபிடிச்சிட்டு வரோம். இந்த நல்ல நாளில் நம்ம கூட இந்த அரசியலமைப்பு தினம் பற்றி பேசுறதுக்காக ஒரு முக்கியமான நபர் இணைஞ்சிருக்காங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அழகப்பா பல்கலைக்கழகத்தில் இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பு துறையினுடைய துறைத் தலைவர் மதிப்பிற்குரிய முனைவர் நீ ஜான்சன் ஐயா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் அனைவருக்கும். இந்தியன் கான்ஸ்டியூஷன் டே உடைய அப்சர்வேஷன் ஒவ்வொரு டுவெண்ட்டி சிக்ஸ் நவம்பர் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். உங்களுக்கு அனைவருக்கும் இந்தியன் கான்ஸ்டியூஷன் டே வாழ்த்துக்கள்.
அதாவது சார், இந்திய அரசியலமைப்பு தினத்துடைய வரலாறை பற்றி எதுக்காக, ஏன், எப்படின்றத சுருக்கமாக சில வரிகளை நம்ம ஆடியன்ஸ்க்காக சொல்லிடுங்க சார்.
இந்தியன் கான்ஸ்டியூஷன் டே வந்து பார்த்தீங்கன்னா இதை இது எப்போ ஆரம்பித்தாங்க, இதுக்கு யார் வந்து சேர்பர்சன் ஆஃப் டிராஃப்டிங் கமிட்டி பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். அவர் தான் வந்து chairperson of the drafting committee. நம்ம father of the Indian constitution நம்ம சொன்னாலே டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் நம்ம சொல்கிறோம். அவர் தான் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் வந்து நைன்த் நவம்பர் அன்னைக்கு தான் வந்து என்ன செஞ்சாங்கன்னா இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து ஃப்ரேம் பண்ணணுன்ற இனிஷியல் ஸ்டேஜ் வந்து அப்போ தான் ஆரம்பித்தாங்க. அப்போ ஆரம்பித்த உடனே என்ன ஆகுதுன்னா டூ இயர்ஸ் கழிச்சு, அதாவது இரண்டு வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அதே டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நவம்பர் மாதம், ஆக்சுவலாக டுவெண்ட்டி சிக்ஸ்த் நவம்பர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் வந்து என்ன ஆகுதுன்னா இதை அடாப்ஷன் பண்ணுறாங்க. அடாப்ட் பண்ணிட்ட உடனே நைன்டீன் ஃபிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இதே டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜான்வரியில் வந்து it came into effect. அப்புறம் அடாப்ஷன் வந்து twenty sixth November nineteen forty nine came into force வந்து பார்த்தீங்கன்னா twenty six January nineteen fifty, அது வந்து ரிப்பப்ளிக் டே ஆக்சுவலாக. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆண்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கருடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை வந்து அனுசரிக்கும் வண்ணம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் டே என்பதை வந்து அந்த டேட்லேருந்து two thousand year two thousand ஃபிஃப்டீன்லேருந்து பார்த்தீங்கன்னா it was observe by the government of India. இதுதான் இதோடைய சுருக்கம்.
எஸ் சார், இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு எந்த வகையில் இன்னைய நிலைமையில பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இந்திய அரசியல் அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதை டெவலப் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணுன்றது தான் இதோடைய மைய கோட்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதே lengthiest constitution of the world கூட நம்ம சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் வந்து இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆகட்டும், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் ஆகட்டும், directive principles of state policy, இது எல்லாமே சேர்ந்து தான் இருக்குது. அப்போது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து என்னன்னா எல்லாருக்குமே எல்லாமே போய் ஆகணும். Right to equality, right to freedom, right to freedom of religion, right against exploitation, cultural and educational right, அப்புறம் ரைட் டு கான்ஸ்டியூஷனல் ரெமடிஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் அவர்களுக்கு உண்டான ரைட்ஸை வந்து அவர்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அவர்களுக்காக தான் அந்த ரைட்ஸே வந்து உருவாக்குனாங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அதே மாதிரி ஒவ்வொரு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் மட்டும் என்ஜாய் பண்ணுறது அவங்களுடைய பவுண்டர் இது கிடையாது. They should also have some duties. அவர்களுக்குன்னு ஒரு பணி இருக்குது. அவர்களை என்ன செய்ய வேண்டும், நாட்டை எவ்வாறு அவர்கள் பா பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய கடமைகளிலிருந்து அவர்கள் அதாவது அவர்கள் கடமை செய்ய வேண்டும். அதான் முக்கியமானது. அதுக்காக தான் அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸே இருக்குது. அப்புறம் directive principles of state policy பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து சோஷியல் அண்ட் எக்கனாமிக் ஜஸ்டிஸை உருவாக்குறதுக்காக கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே வந்து மேல்தட்டு மக்களுக்கு மட்டும் கிடையாது, மேல்தட்டுல இருந்து அடி அதாவது கீழே இருக்கக்கூடிய மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் வரைக்கும் நான் வந்து எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த இந்திய அரசியல் அரசியல் அமைப்பு சட்டமானது உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்னோடியானவர் நம்மளுக்கு தெரியும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான்.
சரி சார், இப்போ எவ்வளோதான் நம்ம இந்தியாவில் சட்டங்கள் இருந்தாலும் வன்முறைகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தானே இருக்கு. இதை பற்றி நீங்கள் இதை எந்த பார்வையில் நீங்கள் பார்க்குறீங்க?
வன்முறைகள், வயலன்ஸ் நம்ம சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த வன்முறைகள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து வன்முறைகள் இல்லாமல் தான் இருக்கணும் தான் எவ்ரி திங் is that. எல்லாருக்குமே அதை தான் சொல்கிறாங்க. வன்முறைகள் இல்லாமல் ஒரு நல்ல அமைதியான நாடாக இருக்க வேண்டும் என்று தான் வந்து ஒவ்வொரு அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை பார்த்தீங்கன்னா இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டம் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் த்ரீ நைன்டி ஃபைவ் ஆர்டிகல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பார்ட்ஸ், அப்புறம் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா எட்டு ஷெடியூல். அப்போ இவ்வளவு ஒரு லென்த்தியஸ் கான்ஸ்டியூஷனை ஃப்ரேம் பண்ணியிருக்கும் போது அவர்களுடைய கோட்பாடு என்ன இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அமைதியான நாடாக இந்தியாவை ஆக்க வேண்டும் என்பதுதான் ஒரு முக்கியமான இது. அப்போ அமைதியான நாடை ஆக்க வேண்டும் என்பதை உடைய நேரிய சிந்தனையில தான் வந்து என்ன செஞ்சாங்கன்னா இந்த மிகப்பெரிய கான்ஸ்டியூஷனை வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு அர்ப்பணிச்சாங்க. ஆனால் வயலன்ஸ் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வயலன்ஸ் இருக்க தான் செய்யுது. அது படித்த நாடாக ஆகட்டும், இல்லை இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் இருக்குது, அண்டர்ஸ்டூட். அதேமாதிரி நம்ம நாட்டிலையும் வயலன்ஸ் இருக்குதுன்னா அதுக்கு வந்து அதை வந்து குறைப்பதற்கான அவேர்னஸ் மக்களிடையே இருக்கணும். அவர்கள் எவ்வாறு நாட்டை போற்றுகின்றார்கள், எவ்வாறு ஒழுக்க நிலையில் வாழ்கின்றார்கள் என்பதை ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்கள் வந்து தெரிந்து கொண்டு அதன்படி அவர்கள் வாழ்க்கையை நடத்தினார்கள் என்று சொன்னால் வயலன்ஸ் வந்து இல்லாமல் தவிர்க்கலாம். நம்ம நாட்டிலேயே அந்த மாதிரி உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஓகே சார், இப்போ இந்த சட்ட விழிப்புணர்வு மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு இருக்கு, இல்லை இன்னும் எந்த அளவுக்கு தேவைப்படுது சார்?
சட்ட விழிப்புணர்வு வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. ஏனென்றால் அதாவது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வக்கீல்கள் மட்டும்தான், இல்லை வந்து police officers, I P S, I A S, civil service இவங்க தான் வந்து சட்டத்தை வந்து நுணுக்கங்களை தெரிந்து கொள்ளுதல் அவசியம் என்பதை உணர்ந்தார்கள். ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா பாமர மக்கள் எல்லாருக்குமே ஃபண்டமெண்டல் ஹியூமன் ரைட்ஸ் என்பது அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடில் இருக்கின்றார்கள், தெரிந்து கொள்கின்றார்கள். ஊடகங்கள் வாயிலாக தெரிந்து கொள்கின்றார்கள், சோசியல் மீடியா மூலியமா தெரிந்து கொள்கின்றார்கள். அப்போது பார்த்தீங்கன்னா சட்டம் பேசுவதே வந்து நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் தள்ளி தான் நிற்பாங்க. எப்படி அரசியல் அமைப்பாயோ அது பெரிய ஒரு மிகப்பெரிய கடல், ஒரு ஓஷன், ஒரு சமுத்திரம், அதை எவ்வாறு நாம் புரிந்து கொள்வதில் புரிந்து கொள்ள முடியும் என்ற ஒரு ஆச்சரியக்குறியோடு பார்த்தவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஈவன் வந்து ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு வராங்க, காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் கொடுக்கணும், பாடத்திட்டத்திலே கொண்டு வந்துட்டாங்க. இந்திய அரசியலமைப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஹிஸ்ட்ரியில் மட்டும் கிடையாது, எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையும் அவங்க படிக்கிறாங்க. இதற்காக தான் வந்து என்ன கொண்டு வராங்கன்னா அரசாங்கமானது இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் டேவை வந்து, ஏன்னா மிகப்பெரிய நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது, இந்தியன் கான்ஸ்டியூஷன். அப்படிப்பட்ட கான்ஸ்டியூஷனை வந்து நம்ம போற்றி மதித்து நம்ம நடந்து கொள்ளுதல் மிகவும் அவசியம். அதற்காக தான் ஸ்கூல்ஸு, காலேஜஸ், எல்லா ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லையும் இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் டேவை வந்து செலிப்ரேட் பண்ணணுன்றதை மைய கருத்தாக வச்சிருக்கிறாங்க. அதுதான் அதோடைய சீரிய நிலை.
ஓகே சார், இப்போ இறுதியாக நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு பேசிட்டு அம்பேத்கரை பற்றி பேசாமல் போக முடியாது. இன்னைக்கு சாதித்த தலைவர்களை எல்லாம் சாதி தலைவர்களை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நமக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த அம்பேத்கரை வச்சு நடக்கக்கூடிய அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை சொல்லணும்னா அவருடைய நீங்கள் ஃபிலாசபி, அவருடைய அவருடைய எஜுகேஷன், அவருடைய ஆரம்ப காலம், அவர் எவ்வாறு இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் நம் நாட்டுக்கு அர்ப்பணிச்சாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் கடினம். ஏன்னா வந்து ஒரு இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஒரு நாளே நம்மளால் கொண்டு வந்துட முடியாது. இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து பார்த்து திகைத்தவர்கள் பலர். ஏனென்றால் நம் நாட்டில் மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து இது ஒரு கோல்டன் புக் மாதிரி. அது ஆக்சுவலாக அந்த கோல்டன் புக்கை வந்து தாங்கி இத்தனை வருடங்கள் வந்து நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் மதிக்கிறோம். அதற்கு காரணம் அவர்கள் அந்த அளவுக்கு ஒரு ட்ரெமெண்டஸ் எஃபர்ட், ஹார்ட் ஒர்க்கை போட்டு அந்த கான்ஸ்டியூஷனை உருவாக்கம் செய்தார்கள். அது வந்து அவருடைய நேரிய சிந்தனை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். அதான் அவருடைய அந்த மைய கருத்தை வச்சு தான் நம்ம நாடு வந்து செக்குலரிசம், எல்லாருக்குமே எல்லாருமே கிடைக்கணுன்ற ரைட் டு ஈக்குவாலிட்டியை தான் மைய கருத்தாக வச்சு அவர் பண்ணார். அப்போது இந்த ப அவர் வந்து கண்ட கனவு வந்து வேற. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து சீப் பாலிடிக்ஸில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவர் பெயரை தாங்கி செய்கிறாங்க. அது முற்றிலும் தவறானது. அது நாட்டிற்கு, நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உகந்தது அல்ல. ஏனென்றால் அவர்கள் வந்து நிறைய தலைவர்கள் வந்து நாட்டிற்காக வந்து தன்னை அர்ப்பணித்தார்கள். அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு. அதே போல் தான் பி ஆர் அம்பேத்கர் ஐயா அவர்களும் அவர்கள் நாட்டிற்கு செஞ்ச பணி வந்து மிகப்பெரிய பணி. அதை இப்பொழுதும் இன்னும் காலங்கள் கடந்தாலும் அவருடைய பணி எப்போதும் இருக்கும். அவர் நாட்டிற்கு அர்ப்பணித்த அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து நீக்கமற இருக்கும். அதை அனைவரும் போற்ற வேண்டும், அதை மதிக்க வேண்டும். இளையோர்கள், பெரியோர்கள், எல்லா தரப்பு மக்களும் மதிக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகின்றேன்.
உங்களோட பொன்னான நேரத்தை செலவழித்து எங்களோட இவ்வளோ நேரம் பயணிச்சதுக்கும் உங்களோட நேரம் கேட்ட கேள்விகளுக்கு எங்களுக்கும் நேயர்களுக்கும் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி.
இந்திய அரசியலமைப்பு தின வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.